அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பண்ணையில் இந்த ஆடுகள் வந்து பார்த்தோன்னா மேய்ச்சலும் சீக்கிரம் வந்துருச்சு. எதனால் மேய்ச்சலும் சீக்கிரம் வந்துருச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம விநாயகர் சதுர்த்தி இல்லை, அதில் மேய்ச்சலும் சீக்கிரம் வந்துட்டு நம்ம ஆடுகள் மாடுகள்லாம் சீக்கிரம், அதாவது நம்ம ஒரு காலை கட்டி ஆட்டை மேய்ச்சல் கொண்டுட்டு போவோம். ஏன்னா அப்படின்னு பார்த்தோன்னா ஆடு அலைச்சல் அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால மதிய நேரத்தில் கொண்டுட்டு போனால் அப்படி செய்வோம். ஈவினிங் நேரத்தில் சாயந்தர நேரத்தில் கொண்டு போனால் செய்ய மாட்டோம். அதில் ஆடுகள்லாம் நம்ம பையன் வந்து காலையும் கழுத்தில் கயிறையும் அவுத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னாலும் பார்த்தோன்னா ஆட்டெல்லாம் கட்டிவிட்டு நம்மளும் சாமி பார்க்க கிளம்பலாமே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆடுகள்லாம் ஓரளவுக்கு நல்லா மேய்ச்சல் தான் மேய்ஞ்சிருச்சு. நம்ம வந்து ஆடுகள் வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்கணும்னு சொல்லி ஏற்கனவே நிறைய டைம் சொல்லியிருப்பேன். அதில் இப்போ மேய்ச்சலில் சீக்கிரம் வந்துருச்சு. நம்ம வந்து அடுத்த வேலையை பார்க்கணுங்கிறத நம்ம பையன் வந்து ஆடுகளை வெளில கட்ட கிளம்பிட்டார். இன்றைக்கி எல்லாமே பள்ளிக்கூடம் விடுமுறை என் பையனுக்கு. என்னடா அவ்வளோ அக்கறையாக வேலை பார்க்குறேன்னு சொல்லி கண்டிப்பாக யோசிக்காதீங்க. லீவு தானே, சரி லீவில் உடனே அப்பா வெளில விட்டால் விட மாட்டார் அப்படிங்கிறதுல ஆடு மாடெலாம் பொறுப்பாக கட்டிட்டு திரும்ப அதுக்கப்புறம் நம்ம விநாயகர் சதுர்த்தியை பார்க்க போகலாமேன்ட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறாருங்க. எப்படி நடந்தால் என்னங்க, நமக்கு நம்ம வேலை நடந்தால் சரின்னு சொல்லி நம்ம பார்த்துட்ருக்குறோம். நான் ஒரு பொம்மை செஞ்சுருக்கேன், வந்து பார்ப்பா பார்ப்பான்னு சொல்லி அவ்வளோ அக்கறையாக வேலை பார்த்துட்டு இருக்கேன். இல்லாட்டி இவ்வளோ அக்கறையாக வேலை பார்க்க மாட்டார். வேலை பார்ப்பார் எப்போதுமே பண்ணையில், இருந்தாலும் கொஞ்சம் கூடுதலாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார் இப்போ பையன். ஆடு அவனை அவக்கே விட மாட்டேங்குது பாருங்கள், போராடிக்கிட்டு தான் இருக்கிறாள். வேணாலும் என்னுடைய பொண்ணும் பையனும் பார்த்தா நேத்திலேருந்து பிடிச்சி என்னமோ செய்கிறாங்கன்னு பார்த்தா கடைசியில் பொம்மை தான் செஞ்சுருக்கிறாங்க. பொம்மை இல்லைங்க, விநாயகர் சிலையை செஞ்சுருக்காங்க. அவங்களோட கைவண்ணத்தில் செஞ்ச சிலை என்னை பொறுத்தவரையில் சூப்பர் தாங்க சொல்லாங்க. ரெண்டு பேருமே மிக அருமையாக செஞ்சுருக்காங்க சிலையை. நம்ம கூட வேலை செய்ய முடியாது. அவங்க திறமைக்கு அவங்க வயசுக்கு வந்து பார்த்தோன்னா மிகவும் சூப்பரான சிலை தான் சொல்லலாம். கண்டிப்பாக அந்த சிலை பிடிச்சா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க, ஒரு கமெண்ட் போடுங்க. நன்றி, வணக்கம்.